தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தமிழக ஆளுநர் ரவியை சந்தித்து தமிழக முன்னேற்றக் கழக தலைவர் ஜான்பாண்டியன் புகார் மனு அளித்துள்ளார். தமிழக ஆளுநர் ஆர் என் ரவியை சந்தித்து தமிழக முன்னேற்றக் கழக தலைவரும் தேவேந்திரகுல தலைவருமான ஜான்பாண்டியன் அவர்கள் புகார் அளித்துள்ளார். சென்னை அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் கொடுமைக்கு உட்படுத்தப்பட்டார். திமுக பிரமுகர் ஞானசேகரன் சம்பந்தப்பட்டுள்ளார். இதில் அமைச்சர்களும் சம்பந்தப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. திமுகவின் முக்கிய புள்ளிகளும் சம்பந்தப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. ஆனால் தமிழக காவல்துறை இதனை மறைக்கிறது. ஆகவே அந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு நீதி வேண்டி விசாரணையை துரிதப்படுத்துமாறு கவர்னர் ரவியை சந்தித்து தமிழக மக்கள் முன்னேற்றக் கழக தலைவர் ஜான் பாண்டியன் மனு கொடுத்துள்ளார். அவருடன் மாநில இளைஞரணி தலைவர் வியங்கோ பாண்டியன் உடனிருந்தார். தமிழக ஆளுநர் ஆர் என் ரவியை ஜான் பாண்டியன் சந்தித்து பேசியது தமிழக அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.